அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நோன்பு துறப்பதால் மகரிபு தொழுகை தாமதப்படுத்தப்படுகிறதே, இது சரியா? இந்த சந்தேகத்திற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மகரிபுடைய நேரம் வந்துவிட்டால் எக்காரணத்தை கொண்டும் நோன்பு துறப்பதை தாமதப்படுத்தக்கூடாது என்பதை ஏற்கனவே ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது நாம் விளக்கியிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நோன்பு துறப்பதால் மகரிபு தொழுகைக்கான நேரம் சற்று தாமதப்படுத்தப்படுகிறதே, வழக்கமான நேரத்தில் தொழாமல் சிறிது நேரம் தாமதப்படுத்தி தொழுகிறோமே, இது சரியா என்பதுதான் பலருடைய சந்தேகம். அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஆரம்ப நேரம், முடிவு நேரம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த நேரத்திற்குள் அந்த தொழுகையை தொழுது முடித்துவிட வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆரம்ப நேரத்தில் தொழுவதே சிறந்தது என்பதற்கான வழிகாட்டுதல்களும் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதை எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் விளக்குகிறார்கள் என்றால், காரணம் இல்லாமல் தொழுகையை தாமதப்படுத்தக்கூடாது என்ற வகையில் அதை விளக்குகிறார்கள். அந்த அடிப்படையில் நோன்பு துறந்து முடித்த பிறகுதானே மகரிப் தொழுகிறோம், இது தாமதமாகிறதே, இதுதான் பலருடைய சந்தேகம். அன்பானவர்களே, அந்த நேரத்திற்குள் தொழுதுவிட்டால் நாம் குற்றம் செய்தவர்களாக ஆக மாட்டோம். எல்லாவற்றிற்கும் மேலாக பசியை அடக்கி கொண்டு தொடக்கூடாது என்பது இஸ்லாமிய வழிகாட்டுதல். அதுவும் பகல் முழுக்க நாம் பசித்திருக்கிறோம். அந்த நோன்பை நிறைவு செய்யக்கூடிய அமலை பொறுத்தவரை தாமதப்படுத்தக்கூடாது. நேரம் வந்தவுடன் நீங்கள் நோன்பு துறந்து விட வேண்டும், அதுதான் நீங்கள் நன்மையில் இருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நோன்பு துறந்தவுடன் வேறு எந்த தாமதத்தையும் முன்வைக்காமல் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் சரியான புரிதல். தொழுகையை தாமதப்படுத்தக்கூடாது என்பதற்காக அவசர அவசரமாக தண்ணீரையோ அல்லது பேரிச்சம்பழத்தையோ சாப்பிட்டு விட்டு பசியை அடக்கி கொண்டு மகரிப் தொழுகையை தொட வேண்டும் என்ற கருத்து தவறானது. அப்படி கொடூரமாக மனிதர்களிடம் நடந்து கொள்ளக்கூடிய முறையை அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ கற்றுத்தரவில்லை. எனவே நோன்பு துறந்து முடித்துவிட்டு மகரிப் தொழுகையை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்பதே இஸ்லாமிய புரிதல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.